Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் கனமழை காரணமாக டிசம்பர் 3ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. சென்னை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு ஸோ 3/12/2025 நாளை ஒரு நாள் மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தற்போது பார்த்திங்கன்னா டிட்வா புயலினுடைய தாக்கம், ஸோ அதனுடைய முன்னெச்சரிக்கை காரணமாக சென்னை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை 3/12/2025 ஒரு நாள் மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லக்ஷ்மி சித்தார்த் சகடே அறிவித்துள்ளார். ஸோ மழையினுடைய தாக்கம் குறைந்திருந்தாலும் சீரமைப்பு பணிகள்ன்றது நடைபெற்று வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதால் பார்த்திங்கன்னா தற்போது சென்னை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை 3ஆம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. அனைத்து தகவலும் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.